அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து சைக்கோ சிம்பாலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய தாந்திரீக சின்னங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த தாந்திரீக சின்னங்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய மனோதத்துவத்தினுடைய அடிப்படையில் இது வேலை செய்யுது. சீனர்கள் இந்த முறைகளை அதிகமாக கடைபிடிக்கிறாங்க, வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. உலகத்திலேயே முன்னேறக்கூடிய நாடுகளில் சீன நாடு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவங்க அறிவியல் ஆன்மீகம் ரெண்டையுமே ஒன்றா பார்க்குறாங்க, கடைபிடிக்கிறாங்க. ஆரோக்கியம் இதுக்கான நிறைய மருந்துகளை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. யார் பார்த்தாலுமே இந்த மூலிகை சாறுகளை அதிகமாக அவங்க சாப்பிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஆரோக்கியத்துக்கான நிறைய சீனர்கள் வந்து நூறு வயதுக்கு மேலே நிறைய பர்சன்டேஜ் இருக்கிறதா ஆய்வுகள் சொல்லப்படுது. அறிவுலேயும் உலகத்தினுடைய உலகளாவிய நிலையில் பார்த்தா கூட அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆன்மீகத்தில் எல்லாத்துலேயுமே சீனர்கள் முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. இந்த சைக்கோ சிம்பாலிக் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு ஏற்கனவே நம்முடைய மூளையில் பதிவான வெற்றிகரமான ரகசிய சிம்பல், ரகசிய குறியீடுகள் நம்முடைய மூளையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜி சொல்லுது. அதை தூண்டி விடுவதன் மூலம், அதை எழுப்புவதன் மூலம் நம்மால் நூறு சதவீதம் வெற்றிகளுக்கு இலக்கு சென்றடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த தாந்திரிக சின்னங்கள் மிக மிக முக்கியமான பங்கை வகிக்குது. இந்த மத்தியில் இருக்கக்கூடியது மிட்டாஸ் நட்சத்திரம் அப்படின்னு பேர். இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தை வந்து என்ன, இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தை என்ன மேட்டர் அப்படின்னு சொன்னால், இது ஒரு ரகசிய குறியீடு. இந்த குறியீடை வந்து நம்ம ஒரு தங்கத்திலேயோ வெள்ளியிலேயோ அல்லது செம்புலேயோ இந்த குறியீடை வந்து நம்ம டாலராக அணிஞ்சு நம்மளுடைய கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டால் நிறைய விஷயங்கள் அது வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திர எண்களினுடைய அமைப்புகள் பூராமே இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தில் தான் இருக்குது. இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து எண்களை ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது கணபதி எந்திரமாக இருந்தாலும் சரி, இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லான மந்த எந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த எண்களை வந்து இதில் குறிக்கும் பொழுது இந்த மிட்டாஸ் நட்சத்திரம் தான் உருவாகுது. அவ்வளோ சிறப்பானது இது. இதை வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பெருசு. அடுத்தது வலது பக்கம் இருக்கிறது வந்து தனவிருச்சிகா அப்படின்னு ஒரு சக்கரம். இந்த தனவிருச்சிகாவை வந்து நம்ம கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு சங்கிலி இன்னொரு சங்கிலியில் பிணைச்ச மாதிரி தெரியும். மிக அற்புதமான தாந்திரீகம், பண ஆகர்ஷணத்துக்குரிய தாந்திரீகம் அப்படின்னு சொல்லிட்டு தாந்திரீகத்தில் சொல்லப்படுது, மனோதத்துவத்திலும் சொல்லப்படுது. இன்னும் இடது பக்கம் இருக்கிறது வந்து ஸ்வஸ்திக் சக்கரா அப்படின்னு பேர். இது வந்து கணபதி, அப்புறம் சாய்பாபா, இன்னும் பெரிய பெரிய மகான்களுடைய கையில் வந்து இயற்கையாகவே இந்த ஸ்வஸ்திக் சக்கரம் இருந்ததாக சொல்லப்படுது. ஸ்வஸ்திக் சக்கரமும் ஒரு சீக்ரெட் சிம்பிள் தான். இதுவும் ஒரு தாந்திரீக சின்னம் தான். இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது வெட்ட வெளியில் நம்ம விரல்களில் வந்து இந்த ச சின்னங்களை போடும்போது, பேப்பரில் வந்து இது அடிக்கடி போட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது கடைசியாக இருக்கிறது வந்து சோக்குரே சிம்பல் அப்படின்னு பேர். இது சீனர்கள் உருவாக்கப்பட்ட சிம்பல் தான். இது வேறு ஒன்றும் இல்லை, கோல்டன் ரேஷியோனுடைய சிம்பல் தான் இது. கோல்டன் ஸ்பைரல் ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்குது. சிம்பிள்கள்லேயே மிக முக்கியமான சிம்பிள்கள் அப்படின்னு சொன்னால் இந்த சோக்குரே சிம்பிளும் மிக மிக முக்கியமான சிம்பிள். இது வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கத்தினுடைய சின்னங்கள் இருக்குது. இவைகளை நம்ம வந்து வரையும் பொழுது நம்முடைய வலது பக்கம் மூளையானது ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு பயன்படுத்தி பார்க்கும் பொழுது தான் இதனுடைய உண்மைத்தன்மை தெரியும். இது வந்து மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய தாந்திரீக சின்னங்கள் தான். சீனர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. உலகளாவில் உலகத்தில் நிறைய பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவிலையும் இப்போ அதிகப்படியான நபர்கள் ரேக்கி மற்றும் ஹீலிங்கு இதுங்களுக்கெல்லாம் இந்த சிம்பிளை பயன்படுத்தும் போது மிக அற்புதமான பலனை கொடுக்குறதா ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த சின்னங்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.